தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுக்கோட்டையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கொடுத்த வாக்குறுதிப்படி உடனடியாக ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், கலைஞர் முதல்வராக இருந்தபோது வழங்கிய ஈட்டிய விடுப்பை ஒப்படைத்து அதற்கான ஊதியத்தை பெறும் உரிமையை மீண்டும் உடனடியாக அமல்படுத்த வேண்டும். 2004இலிருந்து 2006 வரையிலும் பணியில் அமர்த்தப்பட்ட ஆசிரியர்கள் 2006இலிருந்து பணிவரன் முறை செய்ததை மாற்றி அவர்கள் பணியில் சேர்ந்த நாளிலிருந்து பணிவரன் முறை செய்திட வேண்டும் உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு மாவட்ட தலைவர் ஜெயராமன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில துணை பொதுச் செயலாளர் குமரேசன் ஆர்ப்பாட்ட துவக்க உரையாற்றினார். மாரிமுத்து, வியாஸ், மதலைமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 75க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்று கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
மாதம் மாதம் வசூல் செய்து கட்டணமில்லா சிகிச்சை அளிப்போம் என்று சொல்லி மருத்துவ செலவை முழுமையாக வழங்காமல் ஊழியர்களை ஏமாற்றும் காப்பீட்டு நிறுவனத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். பட்டதாரி ஆசிரியர் கழகம், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம், ஆசிரியர் அரசு ஊழியர் ஒற்றுமை, ஆசிரியர்
நாம வந்து அதாவது நீக்க வேண்டும் என்பதற்காக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கக்கூடிய முதன்மையான கோரிக்கையாக நாங்கள் வந்து இந்த சிபிஎஸ் திட்டத்தை ஒழிக்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நீங்க வந்து கொண்டு வரணும், அமுல்படுத்தணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து இந்த நேரத்தில் வலியுறுத்துறோம்.